AIADMK I T wing விடுத்துள்ள செய்திக்குறிப்பில், மதுரை பந்தல்குடி கால்வாயில் சாக்கடை அடைப்பை எடுக்கச் சென்ற ராஜா என்பவர் உயிரிழந்த போது போட்டோ ஷூட் மட்டுமே எடுத்து தடுப்புச் சுவர் அமைப்பதாக வாயால் வாக்குறுதி அளித்தீர்களே திமுக, இன்று வரை ஒரு செங்கலாவது வைத்தீர்களா? இந்த பொய்யை மறைக்கத்தானே திரை வைத்து மறைக்கிறீர்கள். பொதுக்குழு மெனுவிலும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரித்து திமுகவின் இணை கொத்தடிமை உடன் தயாரித்து நடித்த தக் லைஃப் படம் ரிலீஸ் ஆகும் நேரம் பார்த்து கேளிக்கை வரியை குறைப்பதிலும் காட்டிய முனைப்பை திட்டங்கள் நிறைவேற்றுவதில் என்றைக்காவது காட்டினீர்களா? மக்களிடம் தக்க பதிலடியை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திரைமறைவு கொள்ளை திமுக நிச்சயம் பார்க்கத்தான் போகிறது. மேலும் ஒரு உயிரிழப்பு நடந்தும் திருந்தாத திமுக அரசின் முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு பந்தக்குடி கால்வாய் சாலையில் கிரிகாலன் ரோடு ஷோ நடத்த கொஞ்சம் கூட கூச்சமாக இல்லையா? திரை போட்டு மறைத்தால் உங்கள் அலங்கோல ஆட்சி புனிதமாகி விடுமா? பென்ஸ் வேனில் உலா வரும் உங்களுக்கு தமிழக மக்களின் வலியோ வேதனையோ எப்படி புரியும் MK.STALIN? மன்னர் ஆட்சி மனநிலையில் உள்ள பொம்மை முதலமைச்சருக்கும் திரைமறைவு கொள்ளை திமுகவுக்கும் மக்கள் பதில் சொல்லும் காலம் வெகு தொலைவில் இல்லை என்று தெரிவித்துள்ளது பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.